வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். No.1 serial நடிகை ஒருத்தங்க இப்போது திடீர்னு மாற்றப்பட்டு அவங்களுக்கு பதிலாக வேற ஒருத்தங்க வந்திருக்காங்க. அவங்க யார், என்ன சீரியல்னு நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம் வாங்க. மாரி சீரியல் தொடர்ந்து 3 ஆண்டுகளாக சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிற சீரியலை. இந்த சீரியலில் லீட் ஹீரோயினாக மாரி கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்க தான் ஆசிகா அவங்க. இந்த சீரியலும் பல முறை No.1 டிஆர்பியுமே பெற்றிருக்கிற சீரியல். இந்த நிலையில் மாரியா இந்த சீரியலில் நடித்தவங்களோட கதாபாத்திரம் முடிக்கப்பட்டிருக்கு. இவங்களுக்கு பதிலாக வேறு யாரையும் ரீப்ளேஸ் பண்ணப்படல. ஆனால் மாரியா நடிக்கிற ஆசிகா அவங்களோட கதாபாத்திரம் முடிச்சு வைக்கப்பட்டதுனால ஹீரோயின் மாற்றப்பட்டிருக்காங்க. புது ஹீரோயினாக பிரியங்கா நல்காரி அவங்க ரீப்ளேஸ் பண்ணப்பட்டிருக்காங்க ஆசிகா அவங்களுக்கு பதிலாக. ஆனால் மாரி கதாபாத்திரம் முடிக்கப்பட்டதுனால இவங்க வேற ஒரு ஹீரோயின் நியூ என்ட்ரி கதாபாத்திரத்தில் வரப்போகிறாங்க. இனி மாரி சீரியலில் லீட் ஹீரோயினாக பிரியங்கா அவங்க தான் நடிக்க போகிறாங்க. இந்த திடீர் மாற்றம் ஏன்னு தெரியல. இப்போது மாரி சீரியல் 6 மணி டைம் ஸ்லாட் மாற்றப்பட்டிருக்கு. பிரியங்கா அவங்க ஆல்ரெடி ரோஜா சீசன் 2லையுமே நடிச்சிட்டு வராங்க. திடீர் மாற்றம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பிரியங்கா அவங்களுக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.